குறள் அறுநூற்றி எழுபத்து ஒன்று. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு. தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. குறள் விளக்கம். ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும். முடிவெடுத்த பிறகு காலந்தாழ்த்துவது தீதாக முடியும். குறள் அறுநூற்றி எழுபத்து இரண்டு. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. குறள் விளக்கம். நிதானமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதித்துச் செய்யலாம். ஆனால் விரைவாக செய்ய வேண்டிய காரியங்களில் தாமதம் கூடாது. குறள் அறுநூற்றி எழுபத்து மூன்று. ஒல்லும்வா எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல். குறள் விளக்கம். இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் அதற்கேற்ற வழியை அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும். குறள் அறுநூற்றி எழுபத்து நான்கு. வினைபகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போலத் தெரும். குறள் விளக்கம். ஏற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை அரை குறையாக அணைத்தது போல கேடு விளைவிக்கும். குறள் அறுநூற்றி எழுபத்து ஐந்து. பொருள் கருவி காலம் வினையிடனொடு ஐந்தும் இருள்தீர எண்ணிச் செயல். குறள் விளக்கம். ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பு அதற்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ளப் போகும் செயல்முறை, உகந்த இடம் ஆகிய ஐந்தையும் குறையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறள் அறுநூற்றி எழுபத்து ஆறு. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். குறள் விளக்கம். ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுவதற்கான முறை ஆகிய அனைத்தையும் முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். குறள் அறுநூற்றி எழுபத்து ஏழு. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். குறள் விளக்கம். ஒரு செயலில் ஈடுபடுகிறவன் அச்செயல் குறித்து முழுமையாக உணர்ந்தவனின் கருத்தினை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும்.
குறள் அறுநூற்றி எழுபத்து எட்டு. வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. குறள் விளக்கம். ஒரு செயலில் ஈடுபடும்போது அச்செயலின் தொடர்பாக மற்றொரு செயலையும் முடித்து கொள்வது ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானையை பிடிப்பது போன்றதாகும். குறள் அறுநூற்றி எழுபத்து ஒன்பது. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். குறள் விளக்கம். நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். குறள் அறுநூற்றி எண்பது. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சிக் குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. குறள் விளக்கம். தம்மைவிட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும்போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக் கொள்வார்கள்.